நம்ம சேனலில் பார்க்க வரைக்கும் நண்பர்களே, முன்னர் காலகட்டங்களில் தமிழ் சினிமாவின் இரண்டு மிகப்பெரிய கண்கள் அப்படின்னா ஒன்று சிவாஜி சார், இன்னொன்று எம்ஜிஆர். ஏன்னா எல்லா மக்களுக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், இன்றைக்கி கூட எல்லாருமே சொல்லுவாங்க. ஸோ சிவாஜி சாருக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே எப்படி நட்புறவு இருந்தது அப்படின்னு சொல்லி நானுமே வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஆனால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ இதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்திங்க அப்படின்னா, எல்லாருமே வெளியில் பார்த்து தான் வந்திருப்பீங்க. அதாவது எம்ஜிஆர் அவர்களுடைய படத்துக்காக ஒரு கவிஞர் ஒரு பாடலை வந்து எழுதுறாரு. ஆனால் அந்த பாட்டு எம்ஜிஆருக்கு பிடிக்கல. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணுறாங்க பார்த்திங்க அப்படின்னா, அந்த பாட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய் சிவாஜி சாருடைய படத்துக்கு வந்து போடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம வேணான்னு சொன்ன ஒரு பாட்டை இன்னொரு படத்துக்கு போட்டு அந்த பாடல் வந்து பயங்கரமாக ஹிட் ஆயிருச்சு அப்படிங்கும்போது எம்ஜிஆருக்கு எந்த அளவுக்கு ரியாக்ஷன் வந்து இருந்திருக்குன்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. ஸோ அவர் அதுக்கடுத்து என்ன பண்ணார் அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் ஒரு சிவாஜி சாரோட ரசிகராக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். அதனால் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அந்த கவிஞர் யார் அப்படிங்கிறத சொல்கிறேன் கேளுங்க. இந்த கவிஞர் யார் பார்த்தீங்க அப்படின்னா வேற யாரும் இல்லை, புலமைப்பித்தன் தான். இவர் சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்கூல் படிக்கும்போது அதுக்கு சின்ன வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா சிவாஜி சாருடைய ஒரு தீவிர ரசிகராக வந்து இருந்திருக்காரு. அவருடைய நாடகங்கள், அவருடைய படங்கள்லாம் பார்த்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான ரசிகராக வந்து மாறிட்டார். அதுக்கப்புறம் இவருக்குமே சினிமா மேலே இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு நாடகத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. நாடகத்தை ஆரம்பித்து அதில் ரன் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வளர்ந்து வளர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நடிகராக ஒரு இயக்குனராக மாறல, ஒரு கவிஞராக வந்து மாறிட்டார். ஸோ அப்படி கவிஞராக மாறினாலுமே பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆருடைய படங்களுக்கு பாடல் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆருக்கு நிறைய பாடல்கள் வந்து எழுதக்கூடிய ஒரு கவிஞராக வந்து இருக்கிறாரு. ஸோ அப்படி இருந்தாலுமே வந்து அவருக்கு ஒரு மைண்ட் செட்டில் ஒன்று இருந்திருக்கு. என்னன்னா, இந்த அளவுக்கு நம்ம என்னதான் எம்ஜிஆருக்கு எழுதினாலுமே நமக்கு ரொம்ப பிடிச்சது யாரு? சிவாஜி சார் தானே. ஸோ அவருக்கு எப்படியாவது ஒரு படத்தில் வந்து நம்ம ஒர்க் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஆசைப்பட்டு இருந்திருக்காரு. ஆனால் இதில் இன்னொரு பயமும் அவருக்கு வந்து இருந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒருவேளை நம்ம இப்படியே எம்ஜிஆருக்கே பாட்டு எழுதிட்டு இருக்கிறதுனால திடீர்னு சிவாஜி சார் பக்கம் போகும்போது எம்ஜிஆர் வந்து இதை தப்பாக எடுத்து போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருந்திருக்கு. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான முயற்சி வந்து எடுக்காம இருந்திருக்காரு. அதாவது எப்படின்னா, சிவாஜி சாருடைய படங்களுக்கு பாடல் எழுதக்கூடிய முயற்சி கூட அவர் வந்து எடுக்கவே இல்லை, இந்த பயத்திலே வந்து இருந்திருக்காரு. அந்த கட்டத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவாஜி சாரோட நடிப்பில் சிவகாமி செல்வன் படமும் எம்ஜிஆருடைய நடிப்பில் நினைத்ததை முடிப்போம் படமும் வந்து ஒரே டைமில் ரெடி ஆகுது. ஸோ அப்போ அந்த ரெண்டு படத்துக்குமே மியூசிக் பண்ண போகிறது யாரும் பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்வி. இந்த நினைத்ததை முடிப்போம் படத்துக்காக எம்ஜிஆர் வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்து சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, ஒரு இலக்கிய நடையோடு இருக்கக்கூடிய ஒரு காதல் பாடல் வேணும் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து புலமைப்பத்திட்ட கேட்டிருக்காரு. புலமைப்பத்தனும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை வந்து எழுதி கொடுத்துருக்காரு. எம்எஸ்வியும் அதை கேட்டிருக்காரு, சூப்பராக இருந்திருக்கு, டியூனும் வந்து போட்டாச்சு, படக்குழுக்குமே பாடல் வந்து சூப்பராக பிடிச்சிருச்சு. ஆனால் பாட்டை கேட்ட எம்ஜிஆருக்கு இந்த பாடல் வந்து பிடிக்கவே இல்லை. இது வந்து இந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி இல்லையே, இது எப்படி நம்ம படத்தில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து இருந்திருக்காரு. சரி ஓகே, இந்த பாட்டு வேணாம், நீங்கள் வேற பாட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லி புலமைப்பத்தன்ட்ட சொல்லியிருக்காரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி புலமைப்பத்தன் வேற ஒரு பாட்டை வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் எம்ஜிஆருக்கு அந்த பாட்டு பிடிச்சி அந்த வேற பாட்டை தான் வந்து படத்துல வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த படத்தில் சேர்க்காம இருந்தது பார்த்தீங்கன்னா இந்த பாடல். இது வந்து யார்கிட்ட இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்விட்ட வந்து இருக்குது. இந்த பாட்டை வந்து சிவாஜி சாருடைய சிவகாமியின் செல்வன் படத்துக்கு இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஸோ அங்கே அந்த படத்தை சேர்ந்த இயக்குநர்கள் வந்து ஒரு சுச்சுவேஷன் சொல்ல எம்எஸ்வி வந்து இந்த பாட்டை கொண்டு போய் அந்த படத்துக்கு வந்து கொடுத்துட்றாரு. இதில் முக்கியமான ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம் புலமைப்பித்தனுக்கு தெரியவே தெரியாது. ஸோ தெரியாமலேயே அவரோட பாட்டை எடுத்துட்டு போய் சிவகாமி செல்வன் படத்துக்கு வந்து எம்எஸ்வி வந்து போடுறாரு. ஆனால் அங்கே வந்து பாட்டு போட்டு பயங்கர ஹிட்டை வந்து அடிக்குது. இது புலமைப்பித்தனுக்கு இன்னுமே வந்து தெரியாது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நாட்கள் போகுது. போனதுக்கு அப்புறமா எம்எஸ்வி வந்து புலமைப்பித்தனை இன்னொரு டைம் வந்து சந்திச்சிருக்காரு. அதாவது ஏதோ ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க போல. ஸோ அப்போ சந்திச்சிருக்காங்க. சந்திச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி எம்எஸ்வி வந்து சொல்லியிருக்காரு, சிவகாமி செல்வன் படத்துக்கு வந்து உங்களோட பாட்டை நான் யூஸ் பண்ணியிருக்கேன், பயங்கரமான ஹிட்டை வந்து ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. புலமைப்பித்தனுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சான். ஆல்ரெடியே இவருக்கு வந்து ஒரு பயம் இருக்கு, அதாவது உண்மையை மறைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர்ட்ட போய் சொல்லிட்டாரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க. நான் வந்து நினைத்தே முடிவு படத்துக்காக ஒரு பாட்டு வந்து எழுதினேன், அந்த பாட்டை நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டீங்க. ஆனால் அந்த பாட்டை எம்எஸ்வி சிவாஜி சாருடைய சிவகாமி செல்வன் படத்துக்கு வந்து யூஸ் பண்ணிட்டாரு, அந்த பாட்டை பயங்கரமாக ஹிட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி உண்மை அப்படியே மறைக்காம வந்து சொல்லிட்டாரு.
இனியவளே என்று பாடி வந்தேன்.
இதை கேட்ட எம்ஜிஆர் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு. அதை பார்த்த புலமைப்பித்தன் இது மேலே சிவாஜி சாரோட படங்களுக்கு நான் பாடலே எழுத மாட்டேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் அதை கேட்ட எம்ஜிஆர் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு கவிஞராக எல்லா படங்களுக்கும் எல்லா பாடல்களுக்குமே வரிகள் வந்து எழுதிதான் ஆகணும். ஸோ அதனால் வந்து நீ இதை நினச்சி வந்து கவலைப்படாத, எல்லா நடிகர்களுக்கும் எல்லா படங்களுக்குமே நீ பாடல் எழுது அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் நான் கவனிச்ச விஷயம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, என்னதான் வந்து அவர் கோவப்பட்டாலுமே அவர் ஃபுல் ஃபார்ம்லாம் சொன்னாரா அப்படிங்கிறதும் தெரியல. பட் ஆனால் வந்து இப்படி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சம்பவம் வந்து முன்ன காலகட்டத்தில் நடந்திருக்கு. இப்போ இந்த சம்பவத்தை கேட்டுட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு சிவாஜி ரசிகராக தான் வந்து இருப்பீங்க. இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து நேர்மையாக கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நாளைக்கு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.